நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் பத்திரிகையாளர் விஜயை பிரசாந்த் கிஷோரை சந்தித்துள்ளாரே, அதற்கு என்ன சொல்கிறீர்கள் என்று கருத்து கேட்கும்போது அது பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லி சிரிக்காரு. அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அவங்க தம்பிகள்லாம் அவர் வந்து விஜயை குறிப்பிட்டு சொல்லலை, அவர் பொதுவாக சொன்னார். நல்ல மூளை உள்ளவங்களுக்கு வியூகம் வகுக்க ஆட்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பதினஞ்சு வருஷ காலமாக நாம் தமிழர் சீமான் அவர்கள் வியூகம் வகுத்து அவருக்கு மூளை நிறைய இருக்குன்னு அவரே சொல்றாரு. பதினஞ்சு வருஷமா ஒரு வார்டு கவுன்சிலராக கூட அவர் ஒருத்தரை தேர்ந்தெடுக்க முடியல, யூகம் வைக்க முடியலையே, அவர் வந்து இப்படி பேசலாமா? இதில் வேற விஜயை நான் குத்த பேசவில்லை, பொதுப்படையாக பேசுகிறேன்னு சொன்னது அன்னைக்கு இல்லை. ஒன்று இந்த ரோட்டில் நின்று, இல்லை அந்த ரோட்டில் நின்று, நடுவில் நின்னா லாரியில் அடிபட்டு செத்து போயிடுவ அப்படின்னு சொல்லி பேசினது ஒருமையில் பேசினது யாரு? அது இந்த சீமான் தானே. அப்படி பேசினவரை இவர் பொதுப்படையாக பேசினாருன்னு எப்படி தவெக தொண்டார்கள் நம்புவார்கள்? அவர் மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே திரிகிறார்.